நம்ம ஒரு வீடு கட்டும்போது எல்லாம் பண்ணி முடிக்கும்போது முக்கியமான பாயிண்ட் வந்து வெளிச்சம் உள்ளே வர்றது, வெளிச்சம் வெளில போகிறது, காற்று உள்ளே வர்றது, காற்று வெளியில் போகிறது. இதுதான் முக்கியமான பாயிண்ட்டாக நம்ம பேசுவோம். அதெல்லாம் எங்கே கதவு, ஜன்னல், சாளரம்னு சொல்லுவாங்க தமிழில் சொல்லலாம், விண்டோஸ், இதெல்லாம் வந்து எப்படி இருக்கணும், எந்த மாதிரி ப்ராடக்டை செலக்ட் பண்ணணும், எது எதுக்கு என்னென்ன பண்ணணும், எது சிக்கனமாக பண்ணலாம், இதை பற்றிலாம் நம்ம இந்த செக்மெண்ட்டில் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த நவீன உலகம் வந்து மிக வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கிறதுல இந்த டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் வந்து டோட்டலாக சிஸ்டமே மாறி போச்சு, செக்மெண்ட்டே மாறி போச்சு. இந்த சிஸ்டமே மாறி போச்சு, செக்மெண்ட்டே மாறி போச்சு, எல்லாம் ஒன்றா தான் சார் இருக்குது அப்படிங்கிற உங்கள் கேள்வி உங்கள் மைண்டில் இருக்கலாம். ஒரு ஒரு விஷயமா நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு மரத்தால் செய்யக்கூடிய ஒரு டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் அப்படின்னா அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சீசனிங்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மரத்தை அறுத்து போட்டு ஒரு 2 வருஷமோ 3 வருஷமோ மரத்தை அறுத்து போட்டு காய வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் குறைந்தபட்சம் ஒரு 6 மாதம் முடியாது கட் பண்ணி அறுத்து போட்டு காய வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் அதை கட் பண்ணி திருப்பி காஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா தான் அதை ஜன்னலோ இல்லை டோரோ செய்வாங்க. அந்த ப்ராசஸ் வந்து சீசனிங்னு சொல்லுவாங்க. அதாவது மரத்தில் இருக்கிற ஈரப்பதம் காயிற வரைக்கும் உள்ளதை வந்து இது வந்து அந்த காலத்து சிஸ்டம் வந்து ப்ராப்பராக பண்ணுது. நீங்கள் அந்த காலத்து டோர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். காரணம் என்னென்னா அந்த ப்ராப்பர் சீசனிங் இருக்கும். இப்போ காலம் வளர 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 மனிதனுடைய மக்கள் தொகை அதிகமாக அதிகமாக, தேவைகள் அதிகமாக அதிகமாக என்ன ஆகுது அப்படின்னா, இந்த மரத்தோட சீசனிங் டைமே ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது, சீசனிங் பண்ணுறதே ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் போச்சு. அப்போ போகும்போது திருப்பி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அந்த மரத்தை கட் பண்ண மரத்தை சீசனிங் பண்ணுறதுக்குன்னே தனியாக ஒரு சிஸ்டமே க்ரியேட் பண்ணி அந்த சீசனிங் பண்ணக்கூடிய அந்த ஒரு மிஷினில் கொண்டு போய் நீங்கள் வச்சிங்கன்னா அதில் இருக்கிற ஈரப்பதத்தை முழுவதுமே பார்த்தீங்கன்னா சீசனிங் பண்ணும்போது உறிஞ்சிரும். உறிஞ்சதுக்கப்புறம் திருப்பி அந்த மரத்தை காய போட்டு அதுக்கப்புறமா ஜன்னல் மற்றும் கதவுகள் செய்கிறாங்க. அதே எதுக்கு இதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னா, நீங்கள் காமனாக எல்லாருக்கும் ஊரில் என்ன பண்ணுவாங்கன்னா, சார் எங்கள் ஊரில் ஒரு மரம் இருக்குது, வீட்டில் மரம் இருக்குது, அது எங்கள் தாத்தா காலத்தில் வச்சுருந்தது, எங்கள் தாத்தா சொன்னாங்க அதை கட் பண்ணி அரிகால் வந்து செஞ்சுக்கோ, நம்ம ஞாபகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் சொன்னாங்க, அதனால் அதை கட் பண்ணி அதையே செய்ய சொல்லிட்டேன் சார் அப்படின்னு சொன்னால் தயவுசெய்து அப்படிலாம் பண்ணாதீங்க. ஈர மரமாக இருக்குது அப்படின்னா அதை கட் பண்ணி சீசனிங் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து டோர்ஸ் அண்ட் விண்டோவோ ஃப்ரேமோ பண்ணணும். சீசனிங் பண்ணலன்னா என்ன பிரச்சனை? அடுத்த கொஸ்டின் அதானே. ஆமாம், நீங்கள் சீசனிங் பண்ணலன்னா மரம் ஈரமாக இருந்தது, ஈரத்தோடு நீங்கள் அப்படியே கட் பண்ணிட்டு எதுவுமே சீசனிங் பண்ணாமல் நீங்கள் அந்த விண்டோவோ டோரோ செஞ்சால் மரம் முறுக்கிக்கும்.
என்ன மாதிரி முறுக்கிக்கும், என்ன முறுக்கிக்கும் சொல்ல வரீங்க எனக்கு புரியல அப்படின்னு தோணுதுன்னா, உங்கள் விண்டோலாம் பார்த்தீங்கன்னா சில இடத்துல கதவை மூட முடியாமல் வச்சு அழுத்தி திணிப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற அந்த ஈரப்பதத்தால் அப்படியே மொத்தமாக முறிக்காது, லைட்டாக டில்ட்டாக இருக்கும். அப்போ அதை கதவை ஒழுங்காக சாத்த முடியாது. இந்த மாதிரி பிரச்சனைலாம் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சீசனிங் வந்து மஸ்ட்டு. சீசனிங் பண்ணாமல் டோர்ஸ் அண்ட் விண்டோஸ் வந்து பண்ணக்கூடாது. சார் நான் மொத்தமாக ரெடிமேடாக வாங்கியிருக்கேன் சார், அதில் என்ன சார் சீசனிங்லாம் எனக்கு தெரில சார் அப்படின்னா நீங்கள் ஒரு வாட்டி எங்களை கேட்டுருங்க. இந்த மாதிரி இந்த மரம் சீசனிங் பண்ண மரமா, இல்லை எவ்வளோ நாள் ஓல்டு, இதை வந்து கேட்கறதுல ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா நம்ம ஒரு பொருளை வாங்குகிறோம் காசு கொடுத்து, செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கிங்க. சரி, சீசனிங்லாம் சொல்கிறீங்க, எல்லாம் ஓகே. இப்போ நடைமுறையில் என்ன இருக்குது? அடுத்த கொஸ்டின் அதான் உங்களுக்கு கரெக்டாக. நடைமுறையில் நகர வாழ்க்கையில் ஜன்னல்கள் முழுவதும், அதாவது விண்டோஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா 80% யூபிவிசி விண்டோவுக்கு போயிட்டாங்க. யூபிவிசி விண்டோ நிறைய பேருக்கு தெரியும். நீங்கள் இல்லை உங்களுடைய கூகுள்லேயோ உங்கள் சர்ச் இன்ஜின் எதில் இருக்கோ அடித்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி விண்டோன்னு வரும். யூபிவிசி விண்டோ போனதால் மரங்களில் ஜன்னல் செய்யறது முற்றிலுமாக குறைந்து விட்டது. இது நகரங்களில் இருக்குது. சிறு நகரங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வருது. நிறைய பேருக்கு வந்து இன்னும் அந்த நம்பிக்கை வரல. மரத்தால் தான் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்டில் இருக்கிறவங்க மரத்தாலையும் பண்ணுறாங்க. இங்கே யூபிவிசி விண்டோ வந்து ஆல்மோஸ்ட் நான் சொல்கிறது வந்து சிட்டியில் ஒரு 80% வந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா? நீங்கள் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்கள். சரி சார், யூபிவிசி விண்டோவுக்கும் நார்மல் விண்டோவுக்கும் என்ன டிஃப்ரென்ஸு? அடுத்த கொஸ்டின் அதான். நீங்கள் நார்மல் விண்டோவுக்கும் யூபிவிசி விண்டோவுக்கும் உள்ள விஷயம் பார்த்தீங்கன்னா ஒர்க்மேன்ஷிப்புன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக ஒரு விண்டோ செய்யும்போது அதை ப்ராப்பராக அந்த மரத்தை எடுத்து சீசனிங் பண்ணி சைஸ் பண்ணி இழைச்சி அந்த ஒர்க்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா மேனுவலாக மட்டும்தான் பண்ண முடியும். மேனுவலாக பண்ணி தான் ஃப்ரேம் நீங்கள் ஏற்ற முடியும், கிளாஸ் போட முடியும் விண்டோவில். இதில் அப்படி கிடையாது. இது எல்லாமே ஃப்ரேமு மிஷின் வச்சு மோல்ட் பண்ணி ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அதே டைமில் இது பவுட்ரு கோட்டட் பெயிண்ட் பண்ணியே வரும். அது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா ஒரு 450 ரூபாயிலேருந்து வந்து 1600 ரூபா வரைக்குமே யூபிவிசி விண்டோ இருக்குது. டிபெண்ட்ஸ் அப்பான் the quality, கம்பெனியை பொறுத்து நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. நீங்கள் அது உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி போய்க்கலாம். குறைந்தபட்சம் ஒரு 550 ரூபா 500 ரூபாய்க்குள்ளே நல்ல குவாலிட்டியான அதோடைய ஏற்கனவே எங்கே போட்டிருக்காங்களோ அங்கெல்லாம் செக் பண்ணிக்கிட்டு அந்த மாதிரி விண்டோ வாங்கிட்டால் ஒரு 15 வருஷத்துக்கு பெயிண்டிங்கே வேலை கிடையாது. 15-16 வருஷத்துக்கு பெயிண்டிங்கே வேலை இருக்காது. நல்ல குவாலிட்டியான விண்டோவாக யூபிவிசி விண்டோவாக போனால்.
இது வந்து இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, நீங்கள் இமீடியட்டாக வந்து இதை வந்து நீங்கள் பூச்சி பூசிட்டு ட்ரில் பண்ணிட்டு அப்படியே விண்டோவை ஏற்றிக்கலாம். ஆனால் நீங்கள் மர விண்டோ போனால் ஃப்ரேம் ரெடி பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உடச்சிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் திருப்பி தட்டி போடணும். தட்டினா அந்த விண்டோவுடைய கதவுகளை. இதில் வந்து அந்த பிரச்சனை கிடையாது. ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு பூச்சி பூசி வேலை முடிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஸ்லைடிங்கோ இல்லை ஓப்பனபுளோ 90% ஸ்லைடிங் தான் வச்சுருக்காங்க. அது இந்த மாதிரி விண்டோ போகிறதால உங்களுக்கு லைஃபும் வரும். இன்னொன்று வந்து சவுண்ட் ப்ரூஃப் வச்சுக்கலாம், சத்தம் உள்ளே வராமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் நிறைய வந்துருச்சு. அதிலே கொசு வலையோடு சேர்த்து வர்ற விண்டோலாம் வந்துருச்சு. அதாவது கொசு வலையோட அந்த ஃப்ரேமும் சேர்த்தும் பண்ணக்கூடிய விண்டோ லெவலுக்கு இன்றைக்கி வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. விண்டோவை பற்றி சொல்லிட்டோமா சார்? நீங்கள் அதெல்லாம் சொல்கிறீங்க, சேஃப்டின்னு ஒன்று இருக்குல்ல அப்படிங்கிற அர்த்த கொஸ்டின் உங்கள் மைண்டில் வரும். கரெக்டுங்களா? கரெக்ட். சேஃப்டி வந்து சேம் அதே தான். நீங்கள் உடன் விண்டோவில் வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதே ஃபார்மேட்டில் இந்த விண்டோவிலையும் வந்து கிரில்லை வந்து வாலில் ஃபிக்ஸ் பண்ணிவிடுவீங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதை இந்த யூபிசி விண்டோ வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறீங்க. அவ்வளோதான் வித்தியாசம். அதில் என்னென்னா உங்களுக்கு மரத்தோடையே விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. இதில் வந்து எப்படின்னா வந்து நீங்கள் விண்டோ ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கிரில் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க, இல்லை கிரில் ஃபிக்ஸ் பண்ணிட்டும் பண்ணிக்கலாம். அது ஒரு பெரிய இஷ்யூவே கிடையாது. சேஃப்டி ரெண்டும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக ஒன்று தான், ஒன்றும் பெரிய இஷ்யூ கிடையாது எனக்கு தெரிஞ்சு. சரி, கிரில்லை பற்றி சொல்கிறீங்க, கிரில் எப்படி இருக்கணும், அதோட சேஃப்டி பற்றி சொல்லுங்கள். அடுத்த கொஸ்டின் வந்தாச்சு. ஆமாம், கிரில் வந்து கம்பல்சரி எங்கே கிரில் பண்ணாலும் நீங்கள் கிரில் வந்து வாலில் உடச்சிட்டு ஃபிக்ஸ் பண்ணும்போது சில பேர் ரெண்டு இடத்துல மட்டும் உடச்சிட்டு வச்சுருப்பாங்க, இல்லை மேலே கீழே வச்சுருப்பாங்க. ஒரு 4க்கு 4 விண்டோ இருக்குன்னா மேலே 2, லெஃப்டில் 2, கீழே 2, மொத்தம் கனெக்ட் பண்ணிங்க. ஒரு பக்கத்துக்கு குறைந்தபட்சம் 2 வெல்டிங் இருக்கணும். வெல்டிங் பண்ணும்போது இப்படி ஒரு ராடு வந்து இந்த கிரில்ல இருக்குது அப்படின்னா இப்படி ஒரு டேக்காக அடிச்சிருக்கணும். அப்போ தான் நல்ல க்ரிப்பாக இருக்கும். அந்த மாதிரி வெல்டிங் பண்ணியிருக்கணும். பண்ணாதான் வந்து உங்களுக்கு அதாவது உடச்சி எடுக்க முடியாத லெவலுக்கு இருக்கும். இது வந்து ஜன்னலுக்கு சொல்லியாச்சு. டோருக்கு கிரில் எப்படி அப்படின்னு கேட்டால் டோருக்கு கிரில்லும் அதே ஃபார்மேட் தான். நீங்கள் அதாவது அதில் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஃபிக்ஸிங் மட்டும்தான், ஃபிக்ஸட். அது சில இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கிரில் ஓப்பன் பண்ணுற டைப்பில் வச்சுருப்பாங்க. அதிலே வந்து ஒரு சின்ன கீழ் மாதிரி கொடுத்து வெல்டு பண்ணியிருப்பாங்க, திறந்து மூடிக்கலாம். டோரில் என்னென்னா டோரில் கொடுத்துருக்கிற கிரில்லில் கொஞ்சம் சேஃப்டியான அந்த கிரில்லோட சைஸ் பார்த்தீங்கன்னா இரும்போட சைஸ் பெருசாக இருக்கும். அது வந்து ஃபோல்டபுளாக உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி ஃபோல்டபுளாக இல்லை வந்து ஒரே சிங்கிள் கிரில்லாங்கிறது வந்து அது உங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உங்கள் இடத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். அதுவும் உங்கள் இன்ஜினியர்கிட்ட கேட்டுங்க. அதில் கச்சா முச்சான பயங்கரமாக டிசைன் போகிறது அது இதெல்லாம் தயவு செய்து எதுவுமே பண்ணாதீங்க, அதெல்லாம் காசு வேஸ்ட். சிம்பிளாக கிரில் பண்ணுங்கள், நல்லா சேஃப்டியாக உள்ள ஆங்கிளில் பண்ணுங்கள். பண்ணால் தான் உங்களுக்கு வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும். இல்லைன்னா அந்த கிரில் சில பேர் வீட்டில் கிரில்லே வந்து உள்ளே வந்து வேறு ஏதாவது ஓவியம் வரைகிறது அப்படி இப்படின்னு போடுவாங்க. அதெல்லாம் வேணாம். சிம்பிளாக ஒரு கிராஸ் மட்டும் குறுக்கு நெடுக்கு மட்டும் போட்டு நீட்டாக கிரில் பண்ணக்கூடிய ஆளுங்கள்ட்ட என்னென்னலாம் செக் பண்ணணும்னு சொல்கிறேன். நீங்கள் ஒருத்தர் கிரில் பண்ணுறாரு அப்படின்னா கொடுத்து வெல்டு அடித்து வருதுன்னா அந்த கிரில்லோடைய கார்னர்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு அடித்த பிசுறு அப்படியே இருக்கும். அதெல்லாம் நல்லா கிரைண்டிங் பண்ணியிருக்கணும். கிரைண்டிங் பண்ணி பக்காவாக இருக்கணும். இன்னொன்று வந்து கிரில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எடுத்துகிட்டு வர்றது ரெட் ஆக்சைடு வந்து இதுக்கு கிரில்லுக்கு அடிக்கிற மெட்டலுக்கு அடிக்கிற ரெட் ஆக்சைடு அடிச்சிருக்காங்களான்னு செக் பண்ணிங்க. அந்த ரெட் ஆக்சைடு வச்சு தான் பண்ணணும். அதேமாதிரி கிரில்லுக்கு வந்து பேக் பண்ணக்கூடிய அந்த ஜல்லி வந்து 1:1.5:3 மிக்ஸில் நல்லா நீட் பேக்கிங் பண்ணி கிரில்லை ஃபிக்ஸ் பண்ணதுலேருந்து குறைந்தபட்சம் 4 நாட்களுக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. Not only window மட்டும் கிடையாது, மெயின் டோர் மட்டும் கிடையாது, வெளியில் இருக்கிற கேட்டுக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். 4 நாட்களுக்கு அதை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துக்க சொல்லுங்கள். நல்ல 4 நாளைக்கு கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 வாட்டி தண்ணி ஊற்றிருக்கணும். அப்போ தான் இன்னும் நல்லா இருவும். ஏன்னா அந்த மொத்த வெயிட்டும் அதுதான் தாங்கியிருக்கும். டோருக்கும் நான் சொல்கிறது டோருக்கும் வெளியில் இருக்கிற மெயின் கேட் கிரில்லுக்கும். அதனால் அது ரொம்ப முக்கியம். மெயின் கேட்டில் வந்து நிறைய மெத்தட் இருக்குது. அந்த மெயின் கேட்டில் வந்து விக்கெட் கேட் வந்து சாதாரணமாக வீட்டுக்குள்ளே நடந்து போகிற மாதிரி இருக்கும். சில இடத்துல மெயின் கேட்டுக்குள்ளாரே ஒரு விக்கெட் கேட்டுக்கு 3 அடி உள்ளே திறக்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. இன்னும் சில இடத்துல பார்த்திங்கன்னா விக்கெட் கேட் மட்டும் தனியாக இருக்கும், கார் பார்க்கிங் உள்ள கேட்டு தனியாக இருக்கும். இந்த மெயின் கேட்டில் வந்து இந்த ரேம்ப் அடிக்கும்போது அந்த கேட்டு கனெக்ட் பண்ணி வைக்காமல், ரேம்ப்னா அந்த ஸ்லோப் அடிப்பாங்க கார் மேலே ஏறுறதுக்கு, கனெக்ட் பண்ணி வைக்காமல் மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கரெக்டாக பார்த்துக்க சொல்லுங்கள். ஏன்னா அப்போ அந்த டோர் மூடும் போது கரெக்டாக மூட முடியாமல் அந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கும். அதனால் அதை கரெக்டாக பார்த்துக்க சொல்லுங்கள். ஆல்மோஸ்ட்டு நான் எனக்கு தெரிஞ்சு எல்லாத்தையும் கவர் பண்ணி கொண்டு வந்துட்டேன்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதை பற்றி கேளுங்க. நம்ம கம்ப்ளீட்டாக ஒரு பில்டிங்கை நம்ம ஒரு இடத்த வாங்கிறதுல ஆரம்பித்து அதுக்கப்புறம் மண் பரிசோதனை பண்ணி வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் கேட்டு மெயின் கேட்டு வரைக்கும் போட்டாச்சு, பூட்டும் போட்டு வீடை முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன்.
இதில் ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது, இன்னும் மேலும் ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னீங்கன்னா கீழே கமெண்டில் போடுங்க. என்ன டவுட் இருக்கோ சொல்லுங்கள், அது ரிலேட்டடாக நான் உங்களுக்கு விளக்க தயாராக இருக்கேன். நன்றி.